நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் 28ஆம் தேதி லண்டனில் நேரம் இப்பொழுது 7:40 காலை. கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் உள்ள பிரச்சனை என்ன, ஏன் இந்த யுத்தம் நடைபெறுகிறது என்பது தொடர்பாக இன்று நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முக்கியமான ஒரு விஷயம், தாய்லாந்துக்கும் கம்போடியாவும் ஏன் போருக்கு செல்கின்றன என்ற கேள்விகள் பலதரப்பட்ட இடங்களிலிருந்தும் வருகின்றன. எமது நேயர்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வியாழக்கிழமை தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் கடந்த வியாழக்கிழமை எல்லையிலே வன்முறை வெடித்தது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்ட காலமாக நீடித்த பதட்டம் அது வன்முறையாக வெடித்திருக்கிறது. பிரபலமான சுற்றுலா தலங்கள் இரண்டு நாடுகளுக்கும் சர்ச்சைக்குரிய எல்லையிலே கோயில்கள் இருக்கின்றன. அதற்காகவே மோதிக்கொண்டதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறிய பகுதிக்காக அவர்கள் மோதி இருக்கிறார்கள். குறைந்தது 34 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இதுவரை, மற்றும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அங்கிருந்து அகதிகளாக இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக எவ்வளவு பெரிய மக்களை துன்புறுத்துகின்றார்கள் இந்த யுத்த ஆதரவாளர்கள். ஒரு சின்ன நிலத்திற்காக, ஒரு சின்ன பிரச்சனைக்காக இவ்வாறு மக்களை அகதிகளாக 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள்னா அவர்களுடைய வீடுகள், இடம், அந்த உடைமைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு உயிருக்கு பயந்து அலைய வேண்டிய நிலைமை இருக்கிறது. இப்ப 4 தாய்லாந்தினுடைய மாகாணங்களில் கம்போடியாவிலிருந்து ரொக்கெட்டுகள் வீசப்பட்டதாக குறிப்பிடப்பட்டதற்கு பதிலளிக்கும் விதமாக தாய்லாந்து F-16 போர் விமானங்கள் மூலமாக கம்போடியாவிலே தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இப்ப தாக்குதல் நடத்துறேன்னா என்ன, போயிட்டு ஆமியை தாக்குதல் நடத்துகின்றீர்கள், நீங்கள் பொதுமக்களை தாக்குகின்றீர்கள். 2 லட்சம் பேர் அகதிகளாக மாறிவிட்டார்கள். இன்று மலேசியாவில் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கின்றன. அது தொடர்பான தகவல்கள் வந்த பின்பு நான் முழுமையாக தருகிறேன். இப்ப இந்த மோதலை பற்றி நீங்க என்ன விளங்கிக் கொள்ள வேணும், என்ன நீங்க விளங்கிக் கொள்ள வேணும் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னர் கம்போடியாவை கொலனித்துவ ஆட்சிக்கு உட்படுத்திய பிரெஞ்சுக்காரர்களாகும் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களாலும் மற்றும் சியாம் என்கின்ற கூட்டம் மூலமாகவும் இந்த வரைபடங்கள் வரையப்பட்டன. எப்படி காஷ்மீர்ல இந்த பிரிட்டிஷ்காரங்கள் விட்டுட்டு வந்து இவ்வளவு வரைக்கும் யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அதே போல இந்த பிரச்சனை. இவர்கள் செய்யறதெல்லாம் அநியாயம். இப்ப பிரான்ஸ்காரன், டச்சுக்காரன், டச்சுக்காரன் எல்லோருமே இங்க போலீஸ், போலந்து, சாரி போர்த்துகீஸ்காரங்கள் எல்லோரும் போய் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு தான் வருவார்கள். இலங்கையில கூட என்ன பிரச்சனை, சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் என்ன பிரச்சனை, சரியாக பிரிச்சு கொடுக்கல அல்லது சரியாக அந்த அரசியல் முறையை செய்யல. பாருங்க, பிரெஞ்சுக்காரர்கள் செய்த வேலை, இந்த வரையப்பட்ட இந்த வரைபடங்கள் மாறுபட்ட விளக்கங்கள் சர்ச்சைகள் வருகின்றன. என்னன்னா, இப்ப சியாம், இந்த நவீன கால தற்பொழுது இருக்கிற தாய்லாந்து இருக்கு தானே, அதுக்கும் பிரெஞ்சுக்காரர்கள் வரைஞ்ச படத்துக்கும் இடையில முருகல், ஒரு சின்ன முருகல், ஒரு சின்ன இடம். இதுக்கு தான் இவ்வளவு பெரிய சண்டை. 2 லட்சம் பேர் அகதிகளாகிறாங்க, கிட்டத்தட்ட 40 பேர் இறந்துட்டார்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது பார்க்க போனால் மேலும் அதிகமாக இறந்திருப்பார்கள். தாய்லாந்து F-16 போர் விமானம் கொண்டு போய் அடிச்சிருக்கு. சரி, இந்த வரைபடங்கள் 508 மைல் எல்லையினுடைய முரண்பாடுகள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். என்னன்னா, குறிப்பாக பழைய கோயிலை சுற்றி இருக்கின்ற இந்த எல்லை பிரச்சனை, இந்த தெளிவின்மை. 1962ஆம் ஆண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் ICJல ஒரு சட்ட போராட்டத்திற்கு வழக்கு போட்டார்கள். இது 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பிரியா விஹார் கோயில் கம்போடியாவுக்கு சொந்தமானது என்று தீர்ப்பளித்தது. இப்ப அதிருப்தி அடைந்த தாய்லாந்து என்ன சொல்லுது? அந்த கோயில் தனக்கு சொந்தமானது என்று சொல்கிறது, உரிமை கோருகிறது. ஆனால் 2008ஆம் ஆண்டில் கம்போடியா பழங்கால கோயிலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அதை பதிவு செய்ய முயன்ற பொழுது மீண்டும் பதட்டங்கள் வெடித்தன. இப்ப கம்போடியா அதனை யுனெஸ்கோல ஹெரிட்டேஜ் என்று பதிவு செய்ய முனைந்த போது மீண்டும் பதட்டங்கள் வெடித்தன. தாய்லாந்து கடுமையான ஆட்சேபனையை தூண்டியது. என்னன்னா, தங்களுக்கு தான் அது சொந்தம் என்று தாய்லாந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. சிறிய மோதல்கள் ஏற்கனவே இருந்தன. தொடர்ச்சியாக இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். தாய்லாந்து ஒரு அறிக்கையை விடும், திரும்ப கம்போடியா ஒரு அறிக்கையை விடும். ஆகவே இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மோதல்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இப்ப அந்த நேரத்துல ஆண்டு நான் சொல்றேன் 2008ஆம் ஆண்டு அந்த அந்த யுனெஸ்கோ ஹெரிட்டேஜில பதிவு செய்ய போன நேரம், அந்த நேரம் இவர் வார்த்தை போர், இவர்கள் ஒன்றை சொல்ல அவர்கள் ஒன்றை சொல்ல, தாய்லாந்தும் கம்போடியாவும் பிரச்சனை வந்துச்சு. அந்த நேரமே 20 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். சரி, 2011ஆம் ஆண்டுல என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். கம்போடியாவுக்கு ICJ, இவங்க ICJ international criminal justice, international court of justice, sorry international court of justice இருக்குதானே, அவர்கள் பிரச்சனையை கிளப்புகின்றார்களே தவிர எங்கேயுமே பிரச்சனையை தீர்த்ததா எந்த வரலாறு இருக்கு? நீங்களே கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, எங்க அவர்கள் பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்கள் சொல்லுங்க. அவர்கள் சொல்வார்கள், இப்ப காசா அடிபட்டு கொண்டிருக்கிற நேரம் இவர்கள் ஒன்று கூடி சவுத் ஆப்பிரிக்கா வழக்கு போட்டது. ஆனால் என்ன முடிவெடுக்கலாம்? அவையால ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு பொம்மை, ஒரு டம்மி, அமெரிக்காண்ட வால். ஆகவே அவர்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப அவர்கள் திரும்ப 2011 ஒரு பிரச்சனையை கிளப்புனார் பாருங்க. மீண்டும் கம்போடியாவுக்கு சாதகமாக தீர்ப்பு அளித்தது. சர்ச்சைக்குரிய அனைத்து இந்த மண்டலங்கள் இருக்கிற இந்த இடங்கள் மீதும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கல. ஒன்றை விட்டுக்கு ஒன்று, ஒன்றை விட்ட ஒன்றுதான் தீர்ப்பு வழங்கியது. இவர்கள் வந்து இப்ப வெள்ளக்காரனை பொறுத்தளவுல குழப்புறதான் அவங்களுடைய வேலை. எங்கேயாவது சண்டையை மூட்டி ஆயுதத்தை விற்கிறது. அது யாரா இருந்தாலும் சரி, யுஎன்னால ஒரு வார்த்தை பேச முடியாது, டம்மியா இருக்கிறார் யுஎன்ஓ குட்ரஸ், அண்டோனியோ குட்ரஸால என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் நினைத்தபடி பாருங்க, ட்ரம்ப் இதுக்குள்ள எங்க வாராருன்னு நான் கடைசியா சொல்றேன். நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை தாய்லாந்து நிராகரித்தது. கம்போடியா ICJயில் வென்றது. அவங்க லோயர்ஸை போட்டு அவங்க வின் பண்ணினு சொல்றாங்க. அன்றிலிருந்து தாய்லாந்து அதை பற்றி மிகவும் அதிருப்தியா இருந்தது. அப்ப பேங்காக்கை தளமாக கொண்ட ஆய்வாளரும் ஆசிய மனித உரிமைகள் மற்றும் தொழிலாளர் வழக்கறிஞர்களின் இயக்கமான பில் ராபின்சன் டெலிகிராஃபிடம் சொல்லும் பொழுது என்ன சொன்னார்? இந்த கோயில்களை பழங்கால பொருட்கள் இருக்கின்றன, அடுத்த எல்லை தாண்டிய வர்த்தக பிரச்சனை இருக்கிறது, எப்போதும் தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, 2011 அந்த பிரச்சனை வந்துச்சா, 2013 அந்த பகுதியில வன்முறை ஓரளவு தணிந்திருந்தது. ஆனால் எல்லையில மோதல் என்னடா, கம்போடிய சிப்பாய் ஒருவர் கொல்லப்பட்டார். மே மாசம் திரும்பவும் பதட்டங்கள் வந்தன. ஆகவே உறவுகள் மெது மெதுவாக மோசமடைந்தன. எல்லை பிரச்சனை, அங்கிருந்து இங்க சாமான கடத்துறது, இங்க இருந்து அங்க சாமான கடத்துறது, அது வழமையான விஷயம் தானே. அப்ப இரண்டு நாடுகளும் பதட்டத்தை தணிக்க ஒப்புக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இருதரப்பும் எல்லையிலே துருப்புகளை குவித்து வைத்திருக்கிறார்கள். எப்படி INDIA பாகிஸ்தான் எல்லையில துருப்புகள் குவித்து வைத்து தொடர்ந்தும் ஏதாவது ஒரு பிரச்சனை, அவர்கள் இவர்களை தாக்க, இவர்கள் அவர்களை தாக்க, அப்படி நடந்து கொண்டிருக்கிறதோ அதே போல தொடர்ச்சியாக இந்த எல்லை பகுதியில் இருக்கு. அப்ப கடந்த வாரம் ஒரு கன்னிவெடியில 3 தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் தன்னை காலை இழந்திருக்கிறார். கம்போடியா அங்க கன்னிவெடிகளை புதைத்து வைத்திருக்கிறார் என்று தாய்லாந்து குற்றம் சாட்டுகிறது. இதுல தாய்லாந்து என்ன சொல்றது, ரஷ்யாவில தயாரிக்கப்பட்ட இந்த கன்னிவெடிகளை தான் புதைச்சு வச்சுக்கிறாங்க என்று சொல்லுறார். ஆகவே இவ்வாறான பிரச்சனை தொடர்ந்து இப்ப 20ஆம் நூற்றாண்டின் போரின் எச்சங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். புதன்கிழமை என்ன நடந்தது? 5 தாய்லாந்து வீரர்கள் இந்த கன்னிவெடியில அகப்பட்டார்கள். அவர்ல ஒருவர் காலை இழந்திருக்கின்றார். இதற்கு பதிலளிக்கும் வகையில தாய்லாந்து கம்போடியாவுடனான வடகிழக்கு நில எல்லைகள் எல்லாத்தையும் மூடியது. அங்க போயிடாது, இங்கே வரையலாது. அடுத்தது புனோம்பெண்ணில் இருந்து அதன் தூதரை திரும்ப பெற்றது. பேங்காக்கில் உள்ள கம்போடியா தூதரை வெளியேற்றியது. ஆகவே இப்படி தொடர்ச்சியாக வெளியேற்றதும் சேர்க்கிறதுமா இருந்தது. எப்படி பாகிஸ்தானும் INDIA வும் வெளியேற்றதும் சேர்க்கிறதுமா இருக்குமோ அதே போல இருந்தது. வியாழக்கிழமை அதிகாலை என்ன நடந்தது? கம்போடியா யுத்த வழியில் பதிலளித்திருக்கிறது. அது மட்டுமில்ல, தாய்லாந்து தூதரை வெளியேற்றியது. பிறகு பேங்காக் தூதரகத்திலிருந்து எல்லா கம்போடிய ஊழியர்களையும் திரும்ப பெற்றது. தாய்லாந்துடனான ராஜதந்திர உறவுகள் மிக குறைந்த மட்டத்திற்கு தரமிறக்கப்பட்டது. இப்ப கனடாவுக்கும் INDIA வுக்கும் இடையிலேயே இந்த ராஜதந்திர பிரச்சனை இருக்கிறது. ஆகவே இது வந்து எல்லா பிரச்சனை, மிக முக்கியமான பிரச்சனை. சரி, கம்போடியா என்ன செஞ்சுச்சு? தாய்லாந்து திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் தடை செய்தது. எப்படி INDIA வந்து பாகிஸ்தானுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், திரைப்படங்களை தடை செய்ததோ அதே போல. என்ன நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப தாய்லாந்து என்ன செஞ்சுச்சு? எரிபொருள், பழங்கள் மற்றும் காய்கறிகளை இறக்குமதி செய்வதை உடனே நிறுத்தியது. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. நீங்க நிறுத்துவீங்க, பொதுமக்கள் தானே காசு அதிகமாக கொடுக்கணும். இப்ப எப்படி பிரெக்சிட்டுக்கு பிறகு நாங்கள் அதிகமாக கொடுக்கிறோமோ, நீங்க அரசியல்வாதிகள் அடிபடுவீங்க, ஆனால் நாங்கள் தான் காசை கொடுத்து மிகப்பெரிய கஷ்டப்படுறோம். அதே போல வந்து பிரித்தானியாவில இந்த நிலைமை. ஆகவே இது என்ன, தாய் வந்து எரிபொருள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் இறக்குமதி செய்வதை நிறுத்தியது. பிறகு அண்டை நாடுகள் சில சர்வதேச இணைய இணைப்புகள், மின்சார விநியோகத்தை புறக்கணித்தது. வியாழக்கிழமை காலை தாய் கம்போடிய எல்லையில் மோதல்கள் வெடித்தன. சண்டையில் பெரும்பகுதி 1000 ஆண்டு பழமையான அந்த கெமர் இந்து கோயில், அநேகமா எல்லாருக்கும் தெரியும், பிரசாத்தா மோன்தாம் என்ற இடத்தை மையமாக கொண்ட அந்த இந்து கோயில். இரண்டு தரப்பினரும் துப்பாக்கிச் சூடு நடத்தினதாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டினார்கள். இப்ப ஆய்வாளர்கள் தகவல்கள் அங்கிருந்து வர செய்திகள் என்ன சொல்லுது? பிரசாதா மோயின் தோமிலிருந்து கிழக்கே சுமார் 200 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பகுதியிலிருந்து காலை 8:20க்கு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. தாய்லாந்து வீரர்கள் ட்ரோன் சத்தத்தையும் கேட்டிருக்கின்றார்கள். அப்ப தாய்லாந்தும் அதுக்கு பிறகு தாய் மாகாணமான சுரின் மீது 2 BM-21 ராக்கெட்டுகளை கம்போடியா வீசி இருக்கிறது. இதற்கிடையில் தாய்லாந்து என்ன செஞ்சு, இவர்கள் ராக்கெட்டுகளை வீச இப்ப எடுத்ததுக்கெல்லாம் விமானம் தானே, F-16களுடன் விமான F-16 விமானத்தை கொண்டு போய் குண்டு போட்டிருக்கிறது கம்போடியால. ஆகவே ஞாயிற்றுக்கிழமை தாய்லாந்து சொல்லிச்சது தங்களுடைய ஒரு ராணுவ வீரர் இறந்து விட்டார். மொத்த இறப்பு எண்ணிக்கை தாய்லாந்துல 21 இருக்கிறது. பொதுமக்கள் 13 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று கம்போடியா சொல்றது. ஆகவே இவ்வாறு மாறி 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 மக்களை கொன்று கொண்டிருக்கின்றார்கள். சரி, இப்ப என்ன பிரச்சனை? இது ஒரு முழுமையான போராக மாறுமா என்ற கேள்விகள் இருக்கின்றன. இப்ப ஆசிய பிராந்தியத்துல இது ஏற்கனவே மத்திய கிழக்கு பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது, உக்ரைன் ரஷ்யா பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இங்கே என்ன நடக்கிறது? இருப்பினும் கடந்த சில மாதங்களாக நடந்த நிகழ்வுகள் உள்நாட்டில் பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கிறது. கம்போடிய தலைவரான ஹன்செனுடன் தொலைபேசி உரையாடலில் ஆடியோ கசிந்ததை அடுத்து தாய்லாந்தின் பிரதமர் சினாவத்ரா, பெதோங்ரன் சினாவத்ரா இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன்னா அவர் சமாதான பேச்சுவார்த்தைக்கு யோசிச்சு இருக்கின்றார். பெடோமங் தனது சொந்த இராணுவத்தை விமர்சித்திருக்கிறார், கம்போடியாவை புகழ்ந்திருக்கிறார் என்று அந்த தொலைபேசி கசிவு தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. அது பெரிய பிரச்சனையா பிரதமருக்கு, தாய் பிரதமருக்கு வந்துடுது. இப்ப அரசியல் வம்சத்தை சேர்ந்த இரண்டு குடும்பங்களுக்கு முன்பு ஆரம்பத்துல நெருங்கியவர்களாக இருந்தார்கள். இந்த ஊழல் வழக்குல சினாவத்ரா மிகப்பெரிய தக்ஷின் சினாவத்ரா மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டார் தானே. அதற்கு பிறகு வந்து இப்போது இருக்கின்ற அவருடைய மகள் சினாவத்ரா 3 தசாப்த காலம், 30 வருட காலமாக தாய்லாந்து அரசியலில் ஆதிக்கத்தை செலுத்துகின்றார்கள். இது பெரிய அச்சுறுத்தல் என்று சொல்கிறார்கள். இதுக்குள்ள அரசியலும் விளையாடுது, மற்ற எல்லைப்புறமும் இங்கே பிரச்சனையா இருக்கு. ஒட்டாவா ஒப்பந்தத்தை மீறி கம்போடியா கன்னி வெடிகளை குவித்தது என்று சொல்கின்றது. தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த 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 யுத்தத்தை ரெண்டு பிரதமரும் விரும்பவில்லை. எல்லையில வந்து இராணுவத்தினர் தான் இதை முடிவெடுக்கிறார்கள். இனி தொடர்ச்சியான கட்டுப்பாடு சாத்தியம் இல்லை. ஏனெனில் அது பொதுமக்களின் நம்பிக்கையை நெருக்கடியை அதிகரிக்கும் அபாயம் இருக்கிறது. அரசியல் கவலக்கூடிய பிரச்சனை இருக்கிறது. எனவே நிலைமை தற்போதைய நிலையில் பதட்டம் விரைவில் குறையும் என்று தான் நினைக்கவில்லை என்று ராபர்ட்சன் ஆய்வாளர் சொல்றார். உண்மையான கேள்வி என்னன்னா, சண்டை எவ்வளவு தூரம் போக போகுது என்பதுதான் இப்ப பிரச்சனை. இந்த கட்டத்துல சமரசம் செய்வதில் இரண்டு தரப்பினரும் ஆர்வம் காட்டுவதாக தான் நினைக்கவில்லை என்று ராபர்ட்சன் சொல்றார் ஆய்வாளர். சண்டை தொடர்கிறது. ஏதேனும் ஒரு வகையான மத்தியஸ்தம் இல்லாவிட்டால் ரெண்டு தரப்பினரும் எந்த விதமான அழிய போகிறார்கள். ரெண்டு தரப்பினரும் அவர் விமான குண்டு வீசுவார், இவரும் விமான குண்டு வீசுவார், மக்கள் அழிந்து போவார்கள். சரி, தாய்லாந்து அரசாங்கம் ஏற்கனவே ஹன்சனுடனான தொலைபேசி அழைப்பு தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது. எனவே அவர்களை பலவீனமானவர்களாக கருத முடியாது என்று ரோபர்ட்சன் சொல்றார். இப்ப ஜூலை 24 அன்று பான்கோ மாவட்டத்தின் சீசாகேட்டில் உள்ள 2 பெட்ரோல் நிலையத்தை கம்போடிய பீரங்கி ஷெல் தாக்கியதில் 2 தாய்லாந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். தீயணைப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்ப எனக்கு இந்த போட்டோ பின்னால் இருக்கின்ற பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு தானே அந்த அந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், விமான தாக்குதல். இது வந்து பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல. அப்ப இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஹன்சன் தனது இந்த சூழ்நிலையை பயன்படுத்த தன்னுடைய மகனை கொண்டு அரசியலுக்கு கொண்டு வரதுக்கு அவர் யோசிக்கிறார். இதுவரை தனது தந்தையின் நிழலிலிருந்து வெளியேற பெரிதும் போராடி வருகின்றார் ஹன்சன். ஆகவே அவரை அரசியலுக்கு கொண்டு வாரதா, அவரை ஒரு போர்க்கால தலைவராக தளபதியாக மாற்றுறதா என்று ஹன்சன் இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்று திரு ஆய்வாளர் ரோபர்ட்சன் குறிப்பிடுகின்றார். இப்ப இரண்டு நாடுகளிலும் செல்வாக்கு செலுத்தும் சீனா இருக்குதானே இடையில இந்த நிலைமைகள் குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறது. சரி, சீனா இப்ப இன்வால்வ் ஆக போகிறது எல்லா பக்கத்திலையும். இரண்டு தரப்பினரும் பேச்சுவார்த்தை மற்றும் ஆலோசனைகள் மூலம் பிரச்சனைகளை தீருங்கோன்னு சொல்றது. அமைதியை மேம்படுத்துவதில் சீனா ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்க விரும்புவதாகவும் சொல்கிறது. சரி, இப்படி வந்தா சீனா என்ன செய்யும்? அதனுடைய ஆயுதங்களை விற்கும், ரெண்டு பேருக்கும் விற்கும், ரெண்டு பேரோடையும் சீனா ஓகே. ஏன்னா தாய்லாந்து பிரதமரும் சீனாவோட நல்ல உறவில் இருக்கின்றார், கம்போடியா பிரதமரும் உறவில் இருக்கின்றார். ஐரோப்பா, அமெரிக்கா அல்லது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பான ஆசியான் இருக்குதானே, இரு தரப்பினரும் பதட்டத்தை தணிக்க ஊக்குவிப்பதாக தலையிடப்படலாம் என்று யோசிக்கின்றார்கள். இதுக்குள்ள டொனால்ட் ட்ரம்ப் INDIA பேச்சை கேட்டா தான் நீங்க சிரிப்பீங்க. ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம், டொனால்ட் ட்ரம்ப் எல்லா யுத்தத்துக்குள்ளேயும் மூக்க நுழைப்பார். ஆனா ரஷ்யா உக்ரைன் விஷயத்துல அவருக்கு ரஷ்யா சொல்வழி கேக்குது இல்ல. இப்ப உக்ரைனும் சொல்வழி கேக்குது இல்ல, உக்ரைனும் அடிக்குது ரஷ்யாவும் அடிக்குது, உக்ரைனும் அடிக்குது ரஷ்யாவும் அடிக்குது, சொல்வழி கேக்குது இல்ல. ஆனா அவர் என்ன சொன்னார், இப்ப 17வது முறையாக சொல்லிட்டார், INDIA பாகிஸ்தான் பிரச்சனையை நான் தான் தீர்த்தேன். எப்படி? ரெண்டு நாடுகளுடனும் வர்த்தக ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ண போறேன்னு சொன்னார். அதே உத்தியை தான் இங்க கையாளுறார் பாருங்க. சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்காக தாய் மற்றும் கம்போடிய தலைவர்கள் இன்று மலேசியாவில சேர்கிறார்கள். அதோட போர் தொடர்ந்தால் இரண்டு நாடுகளுடனும் வர்த்தக ஒப்பந்தங்களுடன் முன்னேற போவதில்லை என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தத்தை தொடர்ந்துதான் இது நிகழ்ந்திருக்கிறது. எப்படியாவது கஷ்டப்பட்டு அவர் வந்து நோபல் பிரைஸை பெற, அமைதிக்கான சமாதான பரிசை பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த குட்டி குட்டி நாடுகளோட போர் உடனே என்ன சொல்வார்? போர் நிறுத்தம். உடனே என்ன சொல்வார்? ஓகே, உங்க ரெண்டு பேரோட வியாபாரம் இல்லை, அமெரிக்கா தொடர்பு வைக்காது, எல்லாம் ஸ்டாப் பண்ண போறோம், நீங்க அமைதியா வாங்க. INDIA பாகிஸ்தான் அமைதியை கொண்டு வந்தார் தானே, அது உண்மைதான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதே போல தாய்லாந்து கம்போடியா இப்ப அமைதிக்கு வந்துடும். இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு மலேசியால, அமைதிக்கு வந்துடும். ஆகவே தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் ஒரு சின்ன நிலக்காணிக்கு இவ்வளவு பெரிய துண்டுக்கு போர் செய்து 2 லட்சம் மக்களை அகதிகளாக்கி 36 பேருக்கிட்ட இறந்துட்டார்கள். அதுக்கு மேல இறந்திருக்க கூடும். எல்லா இடங்களிலும் இப்ப போர் விமானங்களை தாக்குதல் நடத்துகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து இப்பொழுது இன்று பேச்சுவார்த்தை நடக்குது. ட்ரம்ப் சொல்லிட்டார், உங்களோட இனி நான் இது வைக்க மாட்டேன், இந்த வர்த்தகம் நடத்த மாட்டேன் என்று. அப்ப இனி எப்படியும் அமைதி வந்துடும். ஆகவே பார்ப்போம் நாளைக்கு என்ன நடைபெறுகிறது. நன்றி நண்பர்களே.